வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் டாக்டர் அட்சயா. இன்னைக்கு பிசிஓஎஸ் அதாவது சினைப்பை நீர்க்கட்டிகளுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சினைப்பை நீர்க்கட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஹார்மோனல் பில்ஸ் எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹார்மோனல் பில்ஸ் எடுக்காமல் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா மூன்று வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு உணவில் அவங்களோட ஜங்க் ஃபுட்ஸு, ப்ராசஸ்டான ஃபுட்ஸு, அது மட்டும் இல்லாமல் சுகரி ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அவங்க அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் நல்ல எக்ஸசைஸ், யோகாசனாஸ், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரிய நமஸ்காரம் முதலான நல்ல யோகாசன பயிற்சிகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவதாக அவங்களோட தூக்கம், தூக்கமும் அவங்களோட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். ஆக்சுவலி நிறைய பிசிஓஎஸ் இருக்கக்கூடியவங்க உணவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஆனால் பிசிஓஎஸில் வெயிட் லாஸ் பண்ணவும் முடியாது, அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணவும் முடியாது. அவங்கெல்லாம் எங்கே மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாலுமே அவங்களோட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதும் ஸ்லீப்பை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோகாசன பயிற்சிகளை எடுத்துக்கலாம். பிராணாயாமம், நாடிசுத்தி பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணும்போது உங்களோட மனசு வந்து ஒருமைப்பட்டு அது மூலிமா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஸ்லீப் மேனேஜ்மெண்ட், ஒரு ப்ராப்பரான ரொட்டீனை வந்து ஸ்லீப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ணாங்கனாவே அவங்க பாடியில் ஈஸியாகவே வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் சரி பண்ணி சீக்கிரமாக சினைப்பை நீர்க்கட்டிகளை சரி பண்ணிக்கலாம்.